Hello guys, welcome to interesting one. Kanyakumari மாவட்டத்தில் சுற்றி பார்க்க பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருக்கு. அதுல முக்கியமான பெஸ்டான 10 சுற்றுலா தலங்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kanyakumari beach இந்திய தீபகற்பகத்தின் தெற்கு கடற்கரையான கன்னியாகுமரி கடற்கரை தென்னிந்தியாவின் அழகிய சுற்றுலா தலங்களில் ஒன்று. அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா என மூன்றும் சங்கமிக்கும் இடம் இந்த கன்னியாகுமரி கடற்கரை. இந்த பீச்சில் சன்ரைஸ் ஆறதையும் சன்செட் ஆறதையும் பார்க்கறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். மறக்காம வீடியோ காலில் போயிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த கடற்கரை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பாருங்க. vivekanander rock memorial கன்னியாகுமரியில் உள்ள முக்கியமான சுற்றுலா தலமாக பார்க்கப்பட்டு வருது இந்த விவேகானந்தர் பாறை நினைவு சின்னம். இந்த நினைவு சின்னம் நிலத்திலிருந்து சுமார் 500 மீட்டர் தொலைவில் பாறையின் மீது அமைஞ்சிருக்கு. இந்த நினைவு சின்னத்திற்கு போக படகுல மட்டும்தான் நம்மளால போக முடியும். இந்த படகுல போறதுக்கு ஒருத்தருக்கு சாதாரண கட்டணம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 50 ரூபாயில இருந்து வாங்கிட்டு இருக்காங்க. சிறப்பான கட்டணம் பாத்தீங்கன்னா 200 ரூபாய் வாங்குறாங்க. இந்த நினைவு சின்னத்துக்கு போறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பாத்தீங்கன்னா 20 ரூபாய் வாங்குறாங்க. ஸோ இங்கிருந்து போட்டிங்ல போயிட்டு அங்கிருந்து பாத்தீங்கன்னா அதுக்கான என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பாத்தீங்கன்னா 20 ரூபாய் வாங்குறாங்க. ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த நினைவு சின்னம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1.7 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம போயிட்டு சுத்தி பாருங்க. thiruvalluvar statue. இந்த சிலை தமிழ் கவிஞரும் திருக்குறளின் ஆசிரியருமான திருவள்ளுவரின் 133 அடி உயரமுள்ள அற்புதமான கல் சிற்பமாகும். இந்த சிலை 95 அடி உயரம் கொண்டது. திருக்குறளில் உள்ள நல்லொழுக்கத்தின் 38 அத்தியாயங்களை குறிக்கும் 37 அடி பீடத்தின் மீது நிற்கிறது. இந்த சிலை கன்னியாகுமரி பீச்சிலிருந்து 400 மீட்டர் தொலைவில் ஒரு சிறிய தீவு பாறையில அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பாருங்க. இந்த thiruvalluvar statue எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா விவேகானந்தர் ராக் மெமோரியலுக்கு பக்கத்திலே தான் இந்த thiruvalluvar statue அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம இந்த இடத்தையும் சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கன்னியாகுமரி கவர்மெண்ட் மியூசியம் கன்னியாகுமரியில் மிகவும் முக்கியமான சுற்றுலாத்தலமாக அமைஞ்சிருக்கு இந்த அரசு அருங்காட்சியகம். இந்த அருங்காட்சியகத்தில் 9ஆம் நூற்றாண்டின் தமிழ் கவிஞர் மாணிக்கவாசகர் மற்றும் ஆழ்வார் போன்ற ஏராளமான அற்புதமான சிலைகளின் தாயகமாக இந்த அருங்காட்சியகம் அமைஞ்சிருக்கு. இந்த அரசு அருங்காட்சியகத்தில் மரச்சிற்பங்கள், தாவரவியல் மாதிரிகள், பழங்குடி பொருட்கள், வெண்கலங்கள், பழங்கால நாணயங்கள், விலங்கியல் மாதிரிகள் என பல்வேறு பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த அருங்காட்சியகம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மகாத்மா காந்தி நினைவு மண்டபம் கன்னியாகுமரியின் கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி நினைவு சின்னம் நமது தேசப்பிதா மகாத்மா காந்தியின் நினைவாக கட்டப்பட்டிருக்கு. இந்த நினைவு மண்டபத்துக்கு என்ட்ரி ஃபீஸ் பார்த்தோம்னா ஃப்ரீ தாங்க. ஸோ ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்க்க ஒரு அருமையான பிளேஸ் கூட சொல்லலாம். இந்த நினைவு மண்டபம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. thirparappu waterfalls Kanyakumari மாவட்டத்தில் உள்ள முக்கியமான நீர்வீழ்ச்சிகளில் ஒன்றாக இந்த திற்பரப்பு நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கு. சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவர்ந்திழுக்கக்கூடிய இந்த திற்பரப்பு நீர்வீழ்ச்சி கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்டிலிருந்து 53 கிலோமீட்டர் தொலைவிலும், கேரளா திருவனந்தபுரத்திலிருந்து 55 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கு. கோதையார் ஆற்றின் மீது விழும் இந்த நீர்வீழ்ச்சி பேச்சிப்பாறை அணைக்கு மிகவும் புகழ் பெற்றது. இந்த நீர்வீழ்ச்சி சுமார் 50 அடி உயரத்திலிருந்து கொட்டுது. இந்த நீர்வீழ்ச்சியில் சுமார் 7 மாதங்களுக்கு மிக பிரம்மாண்டமாக நீர்வரத்து இருந்துட்டே இருக்கும். ஸோ மறக்காம போயிட்டு குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு பக்கத்துல அழகான ஒரு பார்க் அமைச்சிருக்காங்க.
ஒரு கோயிலும் இருக்கு. இந்த கோயில் தான் அந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து வரக்கூடிய தண்ணி அந்த கோயில் மூலியமா போயிட்டு இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான பிளேஸுங்க. ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான இடங்க. ஸோ பார்க்கையும் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே அந்த கோயிலையும் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே அந்த கோயிலையும் சுத்தி பார்த்துட்டு வேற மாதிரி ஒரு வைபா இருக்கும். ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த இடத்த சுத்தி பாருங்க. அருள்மிகு கன்னியாகுமரி பகவதி அம்மன் டெம்பிள். தென்னிந்தியாவில் உள்ள கன்னியாகுமரியில் புகழ்பெற்ற கோயில்களில் இந்த கோவிலும் ஒன்று. இந்த கோவில் கன்னி பெண் குழந்தையாக வணங்கப்படும் ஸ்ரீ பகவதிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. தேவி கன்னியாகுமரி என்று அழைக்கப்படும் பகவதி தேவி பார்ப்பதற்கு பக்தர்கள் ஆண்டு முழுவதும் இங்கு வருகை தராங்க. இந்த கோவில் 3000 ஆண்டுகள் பழமையானது. கன்னியாகுமரியின் இந்த புகழ்பெற்ற புனித யாத்திரை தலத்தில் சிவபெருமான் தனது வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத போது கன்னி தேவி தவம் செய்ததாக புராண கதை சொல்லப்படுது. ஸோ மறக்காம போயிட்டு ஃபேமிலியோட போயிட்டு தரிசனம் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. சூப்பரா இருக்கும். இந்த கோயிலுடைய வைப்பு அவ்வளவு சூப்பரா இருக்கும். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகர்கோவில் இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. வட்டக்கோட்டை போர்ட். இந்த கோட்டை 18ஆம் நூற்றாண்டில் மன்னர் மார்த்தாண்டவர்ம காலத்தில் இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கு. கன்னியாகுமரிக்கு வடகிழக்கு பக்கத்தில் சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த வட்டக்கோட்டை கல்லால் ஆனது. இந்த கோட்டை சுமார் 3.5 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படுது. இந்த கோட்டையில் சுவர்களின் உயரம் 25 அடி மற்றும் முன்பக்க சுவர் பார்த்தீங்கன்னா 29 அடி தடிமன் கொண்டது. இந்த கோட்டை கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பாருங்க. மகாவீர் ஜெயின் டெம்பிள். கன்னியாகுமரியில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாவீர் சுவாமி கோவில் சமண கட்டிடக்கலையின் நேர்த்தியான கைவினைத்திறனையும் ஆன்மீக சாரத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான சமண கோயிலாகும். இந்த கோவிலில் நுணுக்கமாக செதுக்கப்பட்ட சிலைகள் மற்றும் சிற்பங்கள் என பல்வேறு சுற்றுலா பயணிகளை கவர்ந்திருக்கின்றன. அமைதியான இடத்தை விரும்புகிற ஒரு சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு முக்கியமான இடம். ஸோ மறக்காம இந்த இடத்துக்கு போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். பேச்சிப்பாறை டேம். மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இந்த அணை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அணைகளில் மிகப்பெரிய அணையாகும். இந்த அணையின் மூலம் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட விவசாயம் மற்றும் குடிநீர் தேவைகளுக்கு இந்த அணை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த அணை 48 அடி உயரம் கொண்டது. ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த டேமை சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான 10 சுற்றுலா தலங்களை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோல உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கலாம். Bye, see you.